ஜெர்மனியில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் ஓய்வூதியங்கள் மூன்று தசம் ஏழு நான்கு சதவீதத்தால் அதிகரிக்க உள்ளது. இதனால் ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு மாதமும் சற்று அதிகமான பணத்தை பெறவுள்ளனர். உதாரணமாக ஆயிரம் யூரோக்களை ஓய்வூதியமாக பெறும் ஓய்வூதியதாரர்கள் இனிமேல் ஆயிரத்து முப்பத்தி ஏழு யூரோக்களை பெறுவார்கள். இந்த அதிகரிப்பு வரவேற்கத்தக்கது என்றாலும் பலர் இந்த அதிகரிப்பு போதாது என கூறுகின்றனர். குறிப்பாக மிக குறைந்த ஓய்வூதியம் உள்ளவர்களுக்கு இந்த பிரச்சினை இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எதிர்கால ஓய்வூதிய உயர்வுகள் நிறுத்தப்படலாம் என்று ஜெர்மன் சமூக சங்கம் எச்சரிக்கிறது. தற்போது சராசரி சம்பளத்தில் குறைந்தது நாற்பத்தெட்டு சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என ஓய்வூதிய அமைப்பு உறுதியளித்துள்ளது. ஆனால் இந்த விதிக்கு இரண்டாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை மட்டுமே உத்தரவாதம் உள்ளது. இந்த நிலையில் இந்த நிலை வலுவாக இருப்பதை உறுதி செய்யுமாறு சமூக சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஓய்வூதியதாரர்கள் வரும் ஆண்டுகளில் கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று சங்கம் எச்சரித்துள்ளது.